அதை மாதிரி பெண்கள் சார்ந்த திட்டங்கள் பல திட்டங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கம் அதில் முக்கியமானது. அதை இவர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க. நீங்கள் இன்னும் அவர்களுடைய ஒவ்வொரு திட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பின்னணி இருக்கும், அதுக்கு பின்னாடி நீண்ட கால திட்டமாக இருக்கும். இது வந்து இவர்கள் ஆட்சியில் மைனஸ். அப்போ ஜெயலலிதாவுடைய அந்த இது வந்து பெண்கள் அதிகமாக அதிமுகவில் அதிக பலமே பெண்கள் தான். ஜெயலலிதா மூலம் மேலும் பலப்பட்டது. அதனால தான் எம்ஜிஆர் காலத்தில் அடையாத வெற்றிகளை ஜெயலலிதா காலத்தில் அதிமுக சந்திச்சது. இன்னொன்று, எம்ஜிஆரை விட மன உறுதிமிக்க தலைவராக ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா காலத்தில் தான் மத்தியில் வந்து ஆட்சி மாற்றத்திலிருந்து பல விஷயங்கள் அதிமுக ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு பெரும் வெற்றியை ஜெயலலிதா பெற்றார்கள். அது மட்டுமல்ல, தேசிய அளவில் தலைவர்களோட ஜெயலலிதாவுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட் தொடர்புகள்லாம் இருந்தது. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு நாலாண்டு காட்சி ஒரு சாதாரண வட்ட செயலாளர் பொறுப்பில் வந்தவர் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்றத நிரூபிக்கப்பட்டது. இவர் வந்து அனுபவம் இல்லாதவர் தானே, இவர் அடிமை, இவர் இதுன்னு இவர்கள் சொன்னதுபடி பார்த்தால் அந்த அவர்கள் ஆட்சியில் சந்தித்த பேரிடர்களை அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சந்திச்சிருந்தா கூட அவங்க துள்ள காணும் துடிய காணும்னு ஓடிட்டு இருப்பாங்க.